அண்ணாவையும் பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் முன்னிறுத்தி வண்டியில வச்சு பிரச்சாரம் பண்றாருங்க. இவனுக்கு கொண்டு போய் வத்திப்பட்டி சைஸ்ல சிவகாசி பட்டாசு சின்ன சைஸ்ல கொண்டு போய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு இவன் படத்தை பெருசா போட்டு அதுல வேற பல்லு, ஐயோ அந்த பல்லு எடுக்கிற பல்லு நீங்க தான் பார்க்கணும். ஒரு சிரிப்பு வேற. இந்த பக்கம் எங்க இருக்காரு எம்ஜிஆர் தேடணும், இந்த பக்கம் அம்மா தேடணும். சில இடத்துல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. வரலாறு தெரியாத முட்டாள்கள் அணிவகுக்கின்ற இடமாக மாறிவிட்டது. ஆகவே இதை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்க. அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். என்ன பண்றதுன்னு தெரியல.
அவர் படத்தை போட்டிருக்காருன்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு திடமான கொள்கை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா தவெக?
இவருக்கு மாத்திரம் என்ன கொள்கை? பழனிசாமி முதல்ல பழனிசாமி,
இல்ல பழனிசாமிக்கு கொள்கை இல்லைன்னா அதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா?
அதுக்கு இவருக்கு என்ன சம்பந்தங்க? நீங்க தான் பாதை மாறி போயிட்டீங்க.
விஜய்க்கு அப்படி யாரு கூட இருக்கா சப்போர்ட்டுக்கு?
இது இல்லை, யாரும் இல்லை. That is I accepts. நீங்க அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க கூட இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அனுபவம் வேற. கூட இருக்க நல்லவர்களாக கூட இருக்கலாம், தலைவர்கள் வேற. அனுபவத்தை நீங்க சம்பாதிக்கவே முடியாது. வரலாற்று சிறப்புமிக்க இயக்கங்க. 10 வருஷங்க.
அதனாலதான் அதை திரும்பவும் கேட்கிறேன். ஏன்னா அந்த தலைமையில இருக்கிறார்,
ஏங்க இதை வந்து விஜய் வந்து அண்ணாவையும் பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் முன்னிறுத்தி வண்டியில வச்சு பிரச்சாரம் பண்றாருங்க. இவனுக்கு கொண்டு போய் வத்திப்பட்டி சைஸ்ல சிவகாசி பட்டாசு சின்ன சைஸ்ல கொண்டு போய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு இவன் படத்தை பெருசா போட்டு அதுல வேற பல்லு, ஐயோ அந்த பல்லு எடுக்கிற பல்லு நீங்க தான் பார்க்கணும். ஒரு சிரிப்பு வேற. இந்த பக்கம் எங்க இருக்காரு எம்ஜிஆர் தேடணும், இந்த பக்கம் அம்மா தேடணும். சில இடத்துல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. என்ன சில லீடர்ஸ் எல்லாம் இப்ப இருக்காங்கல்ல, புதுசா ஏடிஎம்கேக்கு வந்திருக்காங்கல்ல, அவர்கிட்ட ஒருத்தர் பேர் சொல்ல விரும்பல, நல்லா இருக்காது. அவர் நான் அப்படியே கெஸ் பண்ணேன், பார்டர்ல இருக்கார் அவர், கர்நாடகா பார்டர்ல. ஒரு மணி நேரம் என் டைமை வேஸ்ட் பண்ணி ஜஸ்டிஸ் பார்ட்டி, நல உரிமை சங்கம் அங்கெல்லாம் ஆரம்பித்து, அதுக்கு பின்னாடி தந்தை பெரியார் வந்தது போனதெல்லாம் சொல்லி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு எல்லாம் சொல்லி முடித்தேன். அவர் அழகாக தெலுங்குல ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். ஏவி எனக்கு அர்த்தம் காலேதானா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல நான் நீங்கள் சொன்னதெல்லாம். நாங்கள் அம்மா తెలుசுனா, அம்மாவை தெரியும், அவ்வளோதான், என்ன விட்டுருங்கன்ட்டு போகிறோம். அவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன பேசுவீங்க? ஸோ வரலாறு தெரியாத முட்டாள்கள் அணிவகுக்கின்ற இடமாக மாறிவிட்டது. ஆகவே இதை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்க. அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆகவே அவர் வந்து இந்த தலைவர்கள் படத்தை போட்டுக்கிறாரு, அவர் 67 பேசுறாரு, அவர் 77 பேசுறாரு, அவர் ஏடிஎம்கே கதி இப்படி ஆகி போச்சுன்னு மேடையில் பேசுறாரு.
அவர் படத்தை போட்டிருக்காருன்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு திடமான கொள்கை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா தவெக?
இவருக்கு மாத்திரம் என்ன கொள்கை இருக்கு? பழனிசாமி முதல்ல பழனிசாமி,
இல்ல பழனிசாமிக்கு கொள்கை இல்லைன்னா அதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா?
அதுக்கு இவருக்கு என்ன சம்பந்தங்க? நீங்க தான் பாதை மாறி போயிட்டீங்க.
பழனிசாமி பாதை மாதிரி போயிட்டாரு. ஆனா அதிமுக கட்சி ஆரம்பிச்சதுக்கான ஒரு கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு.
பிஜேபிக்கு போயிட்டீங்க. பிஜேபி நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம்.
இருக்கு, கொள்கை இருக்கு. அதுதான் உங்க இடத்துல இருந்தே சொல்றேன். அதிமுக கட்சி ஆரம்பிச்சது பழனிசாமி அவர்கள் கிடையாது.
கரெக்ட்.
அதனால அதுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அதுக்கு முன்னாடி வரலாறு இருக்கு.
எஸ்.
தமிழகத்துல அது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கட்சின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தவெகவுக்கு அப்படியான கொள்கை இருக்கா? படத்தை மட்டும் போட்டுட்டா ஏத்துக்கலாமா?
இல்லை, அதை இல்லை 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 அது அவர் தான் சொல்லணும்.
நீங்க ஒரு இடத்துல பேசியிருந்தீங்க, அதை பார்த்துட்டு தான் கேட்கிறேன்.
அவரோட மேனிஃபெஸ்டோ எலெக்ஷன் டைம்ல சொல்லணும். அவரோட கொள்கை கோட்பாடுகளை அவர் சொல்லணும். அனுபவமிக்க தலைவர்களை கூட வச்சுக்கணும். அதுக்கு பின்னாடி அந்த கட்சி
அப்படியான தலைவர்கள் அந்த கட்சியில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
I don't think அது இல்லவே இல்லை.
அதுதான் இப்போ அவரு ரொம்ப அடையாளப்படுத்தி ஒண்ணு சொல்றாரு, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்ச மாதிரி நான் ஜெயிப்பேன்றத அவர் முன்னிலைப்படுத்துறாரு.
தந்தை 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 சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னா
நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக கட்சியை வந்து பேசுறாரு, அங்கிருந்துதான் வந்தோன்ற மாதிரிலாம் பேசுறாரு, புரியுது. ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, அவரு எம்ஜிஆர் அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிச்சப்ப இருந்த அரசியல் ஆளுமைகள் கூட சப்போர்ட்டுக்கு இருந்தவங்க மாதிரி விஜய்க்கு அப்படி யாரு கூட இருக்கா சப்போர்ட்டுக்கு?
இது இல்லை, யாரும் இல்லை. That is I accepts. நீங்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க கூட இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அனுபவம் வேற, கூட இருக்க நல்லவர்களாக கூட இருக்கலாம், தலைவர்கள் வேற. அனுபவத்தை நீங்கள் சம்பாதிக்கவே முடியாது.